ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வார எபிசோடு எந்த மாதிரி போக போகுதுன்னு நம்ம ஆவலோடு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கோம். இந்த வார எபிசோடில் தனத்துக்கும் கதிரேசனுக்கு இடையிலான நெருக்கம் தான் அதிகரிக்க போகுது. அந்த மாதிரி எபிசோட் தான் இனி வரப்போகுது. இந்த மாதிரி எபிசோட்லாம் நீங்கள் எப்படி போச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. போன வார எபிசோடில் தனம் கதிரேசனுக்கு சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்கதா யார் பார்த்துறாங்கன்னா வாசுகி அம்மாவும் அது மட்டும் இல்லாமல் ராதிகாவும் சேர்ந்து பார்க்குறாங்க. அப்போ தான் வாசுகி அம்மா இதனடி கொடுமையாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு பேசிகிட்டு இருக்கும்போது அந்த தருணத்தில் ராதிகா வாசுகி அம்மாட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, அத்தை இதெல்லாம் கால கொடுமை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வாசுகி அம்மா சொல்கிறாங்க, ஏண்டி இவ வந்து நிலா பாப்பாக்காண்டி தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னால் இப்போ என்னடானா கதிரேசனுக்கு சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வாசுகி அம்மா சொல்கிறாங்க. ராதிகா சொல்கிறாங்க, இதெல்லாம் நடிப்பு உங்களுக்கு தெரியுமா புரியலை அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்லுவாங்க. அடுத்ததாக என்ன நினைப்பாங்கன்னா, இன்னொன்று தெரியுமா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்லுவாங்க. என்னம்மா அப்படின்னு கேட்கும்போது தான் ராதிகா சொல்லுவாங்க, உங்கள் மருமகளோட அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும்போது யார் மருமக அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவெல்லாம் என் மருமக இல்லை அப்படின்னு சொல்லி வாசுகி அம்மா பதில் சொல்கிறாங்க. சரித்த தனம் இருக்காங்கல்ல, தனத்தோட முன்னாள் கணவர் இருக்கார்ல, அவர் எப்படி இறந்தாருன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கேட்பாங்க. அதுக்கு வாசுகியம்மா சொல்லுவாங்க, என்னன்னு தெரியாமே முழிச்சிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல ராதிகா சொல்லுவாங்க, இந்த மாதிரி தான் நம்ம மாமா அடிபட்டு வந்தார்ல, ஒரு செயின் ஸ்நாச்சிங்கில் தடுக்கணும்னு சொல்லிட்டு அடிபட்டு வந்த மாதிரியே தனத்தோட முன்னாள் கணவரும் இதே மாதிரி தான் செயின் திருடும் போது அடிபட்டு இறந்துட்டாரு, அதே மாதிரி தான் நம்ம மாமாவுக்கும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ராதிகா சொல்லுவா. என்னடி சொல்ற அப்படின்னு சொல்லி அம்மா கேட்டிருப்பாங்க. அந்த இடத்துல தான் வேணும்னா போய் தனத்திட்ட கேளுங்க, அவங்க வீட்டுக்காரர் எப்படி இறந்தாருன்னு சொல்லி கேளுங்க, எல்லாமே இவர் ராசினால தான் எல்லாமே மாமாவுக்கும் இப்போ நடந்ததெல்லாம் அவளோட ராசி தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வாசுகி அம்மாட்ட இன்னும் சொல்லிடுவா. சொல்லவுமே வாசுகி அம்மாவும் தனத்துக்கிட்ட கேட்க போவாங்க. அப்பதான் தனத்துக்கிட்ட என்ன கேட்பாங்கன்னா, உன்னோட முன்னாள் கணவர் எப்படி இறந்தாரு, இந்த மாதிரி செயின் திருட்டு வேலையில தடுக்க போகும்போது தான் இறந்தாரா அடிபட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு தனம் அமைதியாகவே இருப்பாங்க. வாசுகி அம்மாவும் கேட்பாங்க, அதே மாதிரி இப்போ என் பையனுக்கும் நடந்திருக்குன்னா அப்போ இதுக்கெல்லாம் காரணம் உன்னோட ராசி தானா அப்படின்னு சொல்லிட்டு படக்குன்னு பேசிடுவாங்க. நான் என்ன சொல்றதுன்னு தெரியாமல் தன்னோட ராசினால தான் எல்லாமே நடக்குது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்களேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுவாங்க. அந்த இடத்துல திரும்பவும் வாசுகியம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, தயவு செய்து என் மகன் கிட்ட நீ நெருங்காத, ஏன்னா என் மகன் தான் எங்களுக்கு எல்லாமே, இந்த குடும்பத்துக்கு அவன் தான் எல்லாம், நீ உன்னால் எதுனாலும் ஆச்சுன்னா என்னால் பொறுத்துக்க முடியாது, அது மட்டும் இல்லாமல் என்னால் தாங்கிக்க முடியாது, அதனால என் மகனை விட்டு நீ கொஞ்சம் விலகியே இரு அப்படின்னு சொல்லி வாசுகியம்மா சொல்லிடுவாங்க. இதை கேட்ட தனத்துக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடும். சரி நீ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாகவே ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்க சமயத்தில் தான் கதிரேசன் தன்னோட அம்மா கிட்ட இந்தம்மா காசு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க வரும்போது தனத்தை பார்ப்பாங்க. சோகமாக இருக்கிறத பார்த்த கதிரேசனுக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்கும். என்னம்மா தனமாவை எதுவும் நீ சொன்னையா அப்படின்னு சொல்லிட்டு வாசிக்க மாட்டேன் கதிரேசன் கேட்பாங்க. கேட்கவும் அவள் எப்போ மூஞ்சி நல்லா சிரிச்ச முகமாக வச்சிருக்கா, எப்பயுமே உருன்னு தானே வச்சிருப்பா, என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு வாசுகியம்மா எதுவுமே சொல்லாமல் சமாளிச்சிருவாங்க.
அப்போ இந்த சீன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நைட்டு தூங்க போகும்போது தனம் கொஞ்சம் கதிரேசனை விலகி இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிடுவாங்க. ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் கதிரேசனுக்கு இதை பார்க்க. போன வாரம் எபிசோடு இந்த மாதிரி தாங்க போச்சு. இனி வர எபிசோட் ரொம்பவே ரொமான்டிக்காக தான் போக போகுது. அது மட்டும் இல்லாமல் சுவாரஸ்யமாகவும் போக போகுது. யாருக்குன்னா தனத்துக்கும் கதிரேசனுக்கும் இடையிலான நெருக்கம் தான் இன்னும் கூட போகுதுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி தருணம் தான் வரணும்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம். அதே மாதிரி தான் இந்த வார எபிசோடில் அந்த மாதிரி தான் காமிக்க போகிறாங்க. இன்னைக்கான எபிசோடில் ரொம்பவே சோகமாக இருக்காரு கதிரேசன். காலையில் ஹோட்டலுக்கு கிளம்பி வந்ததுலேருந்து அவரோட நினப்பு ஃபுல்லாகவே தனத்து மேலே தான் இருக்குது. ஏன் தனம் தன்னை விட்டு விலகி இருக்கிற மாதிரியே காமிச்சுக்கிட்டாங்க, என்ன நடந்துச்சுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தனத்தை எதிர்பார்த்துக்கிட்டு ஆட்டோ ஸ்டாண்டவே பார்த்துக்கிட்டு இருக்காரு கதிரேசன். அந்த இடத்துல தான் டக்ளஸ் மாமா என்னாச்சு மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒன்றும் இல்லை மாமான்னு சமாளிச்சுட்டு இருக்க தருணத்தில் தான் யார் வராங்கன்னா பூரணி வராங்க. பூரணி போன வாரம் எபிசோடில் அவங்க அம்மா பேசினது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்தாங்க. அதை எப்படா சொல்லணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்க தருணத்தில் தான் பூரணி ஹோட்டலுக்கு வராங்க. அந்த இடத்துல தான் டக்ளஸ் மாமா சொல்கிறாங்க, இன்னைக்கு என்னாச்சுன்னே தெரியல பூரணி இந்த மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு டக்ளஸ் மாமா சொல்கிறாங்க. அதே மாதிரி பூரணி என்ன சொல்லுவாங்கன்னா, அண்ணா ஒன்றும் இல்லைண்ணா, தனத்தை இந்த மாதிரி அம்மா திட்டுனாங்க அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையுமே பூரணி கதிரேசன்கிட்ட சொல்லிடுவாங்க. கதிரேசனும் தன்னோட அம்மா பேசினது ரொம்பவே தப்பான விஷயம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாரு. இதனால தான் தனமாக வருத்தமாக இருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்க தருணத்தில் தான் யார் வரானா தனம் அப்போ தான் ஆட்டோ எடுத்துகிட்டு செட்டுக்கு வராங்க. வரதை பார்த்த கதிரேசனுக்கு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அந்த இடத்துல போய் தனத்தை எப்படினாலும் சமாதானப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தனம் ஆட்டோ ஸ்டாண்டுக்கு வந்ததுமே தன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசிகிட்டு இருக்க நேரத்தில் தான் கதிரேசன் என்ன பண்ணுறாருன்னா ஒரு ஸ்வீட் எடுத்துகிட்டு வராரு. கதிரேசன் அந்த ஸ்வீட்டை தனத்தோட நண்பர்களுக்கும் கொடுக்குறாரு. கொடுக்கும்போது அவங்க எந்த விஷயமா கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவுமே இதுதான் சரியான தருணம் அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் என்ன உண்மையை சொல்லுவாங்கன்னா, ஆமா நேற்று எங்கள் ஹோட்டலுக்கு வந்த ராசினாலேயோ என்னமோ வழக்கத்தை விட 5000 ரூபாய் எங்களுக்கு அதிகமான இன்கம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கதிரேசன் சொல்லுவார். இந்த இடத்துல டக்ளஸ் மாமா சொல்லுவாங்க, ஏன் மாப்பிள்ள 5000ன்னு முழுசாக இப்படி சொல்கிற, புள்ளி விவரத்தோட சொல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு 5280 ரூபா வந்திருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லி டக்ளஸ் மாமா சொல்லுவார். அது மட்டும் இல்லை மாப்பிள்ள, வரலாறு முக்கியம் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி டக்ளஸ் மாமா கதிரேசன் சொல்லுவாங்க. இந்த மாதிரி தன்னோட ஹோட்டலுக்கு அதிக வருமானம் வர்றதுக்கு காரணமே தனத்தோட ராசி தான்னு சொல்லி முக்கியமாக சொல்லுவார் கதிரேசன். அந்த இடத்துல தனத்தோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, அப்போ இனிமேல் எங்களோட ஆட்டோ ஸ்டாண்டில் அதே மாதிரி எங்களுக்கும் ஹெல்ப் பண்ணு தனம், உன்னோட ராசினால நாங்களும் கொஞ்சம் முன்னேறிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தனத்தோட நண்பர்கள்லாம் சொல்லுவாங்க. கிட்ட தனம் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. தன்னோட ராசினால இப்போ இவ்வளோ நல்லது நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு ஹாப்பியாக இருப்பாங்க. இடத்துல தான் கதிரேசன் தனத்தை தனமான்னு சொல்லி கூப்பிடவுமே தனத்தோட ஆட்டோ நண்பர்கள்லாம் சொல்லுவாங்க, ஏன்னா சார் நீங்கள் கணவன் மனைவி ஆக்கிட்டீங்க, இப்போவும் நீங்கள் தனமா தனமான்னு கூப்பிட்டுட்டு இருக்கீங்க, உங்களோட ஒய்ஃபை உரிமையாக தனம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு கதிரேசன் சொல்லுவாங்க, நான் தனம்னு கூப்பிட நான் ரெடியாக இருக்கேன், ஆனால் அவங்க சாரின்னு சொல்கிறத நிறுத்துகிற வரைக்கும் நான் நிறுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தனத்தோட நண்பர்கள் என்னது சார் இன்னுமா சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு கேட்கவும், ஆமாம் அது வழக்கமாக பேசுகிறதுனால அப்படியே பேச ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி தனம் சொல்லுவாங்க. ஆட்டோ நண்பர்கள் எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக எப்போ ஒன்று சேர்றது, எப்போ சந்தோஷமாக இருக்கிறது, அந்த தருணத்துக்கு நீங்கள் தான் வழியை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இனிமேல் நீங்கள் தனத்தை தனம்னு சொல்லியும், அதேமாதிரி தனம் நீ கதிரேசனை கதிர்னு சொல்லு, இல்லைன்னா கலாச்சாரப்படி வாங்க போங்க அப்படின்னு பேசு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஆட்டோ நண்பர்கள். சரின்னு தனம் ஒத்துக்கிறாங்க. ஒரு புறம் இருக்க சத்ரியன் தன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இன்னைக்கு சம்பவம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட நண்பர்கள் ஒரு பிளானை போட்டு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க சத்ரியன் கிட்ட. ஆனால் சத்ரியனோட கவனம்லாம் எங்கே இருக்கும்னா, தன் அம்மா தன் மேலே சந்தேகப்பட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கதிரேசன் தன்னோட கண்ணையும் பார்த்துருக்காங்க எவிடன்ஸுக்கு. இதெல்லாம் நினச்சி பார்க்குறான் சத்ரியன். இப்படி இருக்கிற சூழ்நிலையில தான் சத்ரியன் கிட்ட அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது தான், என்னடா சத்ரியன் ஏதோ யோசனையிலேயே இருக்க, என்னடா நீ சம்பவம் பண்ணலாமான்னு கேட்கும்போது தான் சத்ரியன் சொல்கிறாங்க, இல்லைடா மாப்பிள்ள நான் இனி வரலை, ஏன்னா இப்போ தான் ஒரு சம்பவம் பண்ணி மாட்டியிருக்கோம், இனி திருப்பியும் பண்ணோம்னா ரொம்பவே கஷ்டம், நீ 10 நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே இப்படி பண்ணால் கஷ்டம்டா அப்படின்னு சொல்கிறான். இப்படியெல்லாம் நடக்கிறது எனக்கு ஒரு எச்சரிக்கை மாதிரி தான் தோணுது. ஏன்னா அம்மா கேள்வி கேட்டதும் அன்னைக்கு சம்பவத்தப்போ கதிரேசன் என் கண்ணை பார்த்ததுமே, அதுக்கு மறுநாள் நான் வீட்டுக்கு போனது என் ட்ரெஸ்ஸில் இருந்த ரத்தக்கரை, இது எல்லாமே சந்தேகப்படுற விதமாக தான் இருக்கும், அதனால நான் நீ திரும்பவும் சம்பவத்துக்கு இப்போ வரலை அப்படின்னு சொல்லி சத்யன் சொல்கிறான். சொன்னமே சரி நம்ம பார்த்துக்குறோம் நீ போடா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்றாங்க சத்ரியனை. இந்த மாதிரி நடந்துக்கிட்ட தருணத்தில் தான் தானா என்ன செய்வாங்கன்னா, நிலா பாப்பாவை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு ஹோட்டலுக்கு நேராக வந்துடுவாங்க. அந்த சமயத்தில் தான் ஹோட்டல் ரொம்பவே கூட்டமாக இருக்கும். அதை சமாளிக்க முடியலன்னு சொல்லிட்டு டக்ளஸ் மாமா யார்கிட்ட சொல்லுவாங்கன்னா தனத்துக்கிட்ட சொல்லுவாங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு தனமா அப்படின்னு சொல்லவுமே சரி அண்ணே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ண போவாங்க. தனம் வேலை செய்யும்போது ஏற்படுற சின்ன சின்ன சிக்கல்கள்லாம் பிரச்சனைகள்லாம் என்ன செய்வாருன்னா, கதிரேசன் அழகாக ஹேண்டில் பண்ணி அவருக்கு நான் கூட இருக்கேன் எப்போவும் அப்படின்னு சொல்லிட்டு துணையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தனத்துக்கு தெரிவிக்கிற மாதிரி ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருப்பார். பார்த்தா தனத்துக்கு ரொம்பவே கதிரேசன் மேலே இன்னும் மதிப்பும் கூடும் அன்பும் கூடும். ஆனால் அதை புரிஞ்சுக்கிற தருணம் எப்போ வரும்னு தெரியல, சீக்கிரம் வரணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறவங்க என்னோட சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. மீண்டும் சந்திப்போம்.